இவங்களுக்கு சந்தோஷமே என்னென்னா மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்மளுக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் உதவக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த கடகராசி என்பவர்கள் தான். கடகலக்கணமாக இருந்தால் ஏமாந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஐயோ நம்மளை இப்படிலாம் நினச்சிட்டு இருந்திருக்காங்க, நம்ம தான் குழந்தை மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு பார்ட்னர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. கடைசியில் ஒரு பாயிண்ட்ல நல்லா க்ரோ ஆகிடும் கம்பெனி. நல்லா வர நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட்னர் கூடயே இருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும்.
இவங்களோட மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கு உண்டான குணாதிசயம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக வந்து கடகராசி. ஸோ இந்த ராசிக்கு உண்டான குணாதிசயம், வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா என்ன சொல்லுங்க சார்?
கடக ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சந்திரன், உச்சமாகக்கூடிய கிரகம் குரு, நீச்சமாகக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த கடக ராசி அப்படின்னாவே ஒரு அம்மா எப்படி இருப்பாங்க, ஒரு குழந்தைய எப்படி வளர்ப்பாங்களோ, எப்படி பேணி காப்பாங்களோ, எப்படி எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்களோ, எப்படி வாழ்க்கையில் வளர வச்சு சந்தோஷப்படுவாங்களோ, அது மாதிரி சந்தோஷப்படக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர். இவங்களுக்கு சந்தோஷமே என்னென்னா மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர். காரணம்னா குரு உச்சம். குரு அப்படின்னா ஒரு குழந்தைன்னு அர்த்தம். ஒரு குழந்தை மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க நம்மளுக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் உதவக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டால் இந்த கடகராசி என்பவர்கள் தான். நிறைய உதவிகள் செய்வாங்க. நீங்கள் யார் போய் கேட்டாலும் சரி, நீங்கள் வந்து என்னென்னா இவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட ஒரு அட்ரஸ் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் ஒரு கடகராசி என்னன்னா இங்கே வாங்க, நீங்கள் இங்கே இப்படி போங்க, இந்த இடத்துல போனீங்கன்னா இப்படி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உதவக்கூடியவர்கள், ரொம்ப அன்பானவர்கள். நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதுக்காக எதுவுமே இல்லை அப்படின்னா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கையில் கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, வாங்க உங்களுக்கு என்ன வேணும், சாப்பிட வேணுமா, டீ சாப்பிட்றீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, ஒரு அம்மா எப்படி பார்த்துப்பாங்க ஒரு குழந்தைய, என் குழந்தைக்கு தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், அதுதான் சமைச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு பிடித்த விஷயத்தை செய்து கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர். ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு ராசி இருக்கிறதுலே. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டில் பெரிய பெரிய தலைவர்கள் அவங்களாம் கடகராசியாக இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு தான் ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்னு தெரியும். அது மாதிரி ஒரு தலைவனுக்கு தான் வந்து மக்களுக்கு என்ன வேணும்னு தெரியும். அந்த மாதிரி மற்றவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி பார்த்து கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்.
ஓகே சார், ஸோ இவ்வளோ ஒரு பெஸ்ட் குவாலிட்டி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து தலைவர் ஆக முடியாது. இருந்தாலுமே அவங்க எந்த மாதிரியான ஃபீல்டில் வந்து ஷைன் பண்ண முடியும் இந்த ஒரு குவாலிட்டினால?
இல்லை, இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவங்க ரொம்ப போட்டு எதிர்பார்ப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எனக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உதவி செய்யணும், அவ்வளோதான். அந்த உதவி செய்யறதுக்கு நீங்கள் தலைவர் தான் ஆகணும் அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, சரிங்களா? ஒரு ஆணாக இருக்கார், என்ன உதவி செய்யலாம்? முதல்ல நல்ல பையனாக இருக்கலாம் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு நல்ல பையனாக இருக்கலாம், மனைவிக்கு ஒரு நல்ல கணவராக இருக்கலாம், ஒரு குழந்தைக்கு அப்பாவாக இருக்கலாம். அதுவே பெரிய நல்ல விஷயம் தானே. இன்றைக்கி நிறைய பேரால் செய்ய முடியுதா? செய்ய முடியல. அதை செய்வாங்க. அதே மாதிரி அந்த ஊரில் அந்த தெருவில் இவர்கிட்ட போனால் இதை செஞ்சு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு பேர் இருக்கும். அடுத்தது அந்த ஊர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர் நல்லவர், இவர் எதுக்காகவும் பொய் சொல்ல மாட்டார், எல்லாத்துக்கும் உதவக்கூடிய நம்பர், கூப்பிட்டா வருவார் அப்படின்ற ஒரு எண்ணம். அடுத்த லெவல் போக போக என்ன ஆகும்னா, ஆஃபீஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் இவங்களை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. காரணம் என்ன, இவங்க எல்லாரையும் கரெக்டாக கொண்டு வருவாங்க. ஏன்னா அந்த ஒரு துவேஷம் இல்லாமல் எல்லார்ட்டையும் பேசும்போது எப்படி இருக்கும், எல்லாருமே பழகுவாங்க. இவங்க போய் இன்னொருத்தரை பற்றி இவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, அந்த அந்த இந்த இதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னென்னா எல்லாருமே இவங்ககிட்ட பழகுவாங்க, செய்வாங்க. அதனால் எப்போவுமே இவங்க ஒரு பேர் வாங்கக்கூடிய தகுதி பெற்றவர்களாக இருப்பாங்க.
இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தனிமையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இவங்க வந்து சோஷியலைஸ்டாக பழகுறதுல வந்து எந்த விதத்தில் இருப்பாங்க சார்?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேன், சோஷியலைஸ்டுன்னு சொல்ல வேண்டாம். சோஷியலைஸ்டுன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சோஷியலைஸ் பண்ணலாம்.
ஓகே
ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு சோஷியலைஸ் ஆவாங்க. அதுதான் இங்கே. இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னா தண்ணி சாப்பிட்றீங்களா, தயிர் சாப்பிட்றீங்களா, மோர் சாப்பிட்றீங்களா, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுவீங்க, யாரோ ஒருத்தர் நம்மளை பற்றி கேட்குறாரு, இல்லைங்க வேண்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் என்ன ஆகும், பரவாயில்ல நம்ம தண்ணி குடின்னு கேட்குறானே இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக பழக ஆரம்பிச்சிடும், பேச ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு குணாதிசயங்கள் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர். வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா அந்த கெஸ்ட்டுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு தான் சமைப்பாங்க.
ஓகே ஓகே
அதே மாதிரி கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டு போங்க, மோர் குடிச்சிட்டு போங்க, ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்.
ரொம்ப சிறப்பாக அவங்க அவங்களுக்கு உண்டான குணாதிசயம் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து அவங்களுக்கு உண்டான தசாபுத்தி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்தியும் ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுக்கு தசாபத்தி வந்து புதன் தசை. இப்போ பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறக்கிறாங்க அப்படின்னா புதன் திசையில் மிகப்பெரிய கடனில் மாட்டிப்பாங்க. அந்த கடன் எப்படி வரும்னா, தம்பிக்காக செஞ்சேன், தங்கச்சிக்காக செஞ்சேன், என் தம்பியை படிக்க வச்சேன், தங்கச்சியை படிக்க வச்சேன், இல்லை நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன் அதில் லாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அடுத்தது கேது திசை. கேது திசையில் என்னென்னா, இவங்க இவ்வளோ செஞ்சாங்க இல்லையா, அந்த செஞ்சதுக்கு யாருமே இவங்களை மதிக்க மாட்டாங்க.
ஒரு வாழ்க்கையில் ஒரு விரக்தியை கொடுத்துரும். என்னடா வாழ்க்கை இது, நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணமே, ஆனால் அந்த உதவியை பாராட்டலன்னா கூட பரவாயில்ல, அதை ஒரு வார்த்தை பேச மாட்டுறாங்க, அதுக்கு வந்து எந்த ஒரு சிம்டம்ஸுமே தெரியலையே, நம்ம ஏன் இவங்களுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு அந்த கேது தசை கொடுக்கும். அது வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், பண விஷயத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு வீடு வண்டி வாகன விஷயத்தில் இருக்கலாம், கூட பிறந்தவங்க விஷயத்தில் இருக்கலாம். அந்த விரக்தியின் உச்சத்துக்கு அந்த கேது தசை கொண்டு போகும். சில பேருக்கு சுக்கிர தசை நல்லா இருக்குது, சில பேருக்கு ஒரு பாதிப்பை கொடுக்குது. மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லா இருக்காங்க சுக்கிர தசையில், ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த சுக்கிர தசையிலும் கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னு ஜாதகம் பார்த்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா சுக்கிர தசைனாவே எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்னு ஒரு எண்ணங்கள் இருக்குது. அந்த மாதிரி கிடையாது. அதில் சில பாதிப்புகள் வரும். அதனால் பாதிக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள்.
இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே வந்து இந்த தசாபுத்தி பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ வந்து எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு இது பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு லெசன் வந்து லேர்ன் பண்ண முடியுமா? இது எப்படி வந்து கொண்டு போகுது சார்?
அது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அதுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜாதகம் தான் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல இடத்துல இருக்கும்போது என்னாங்கன்னா, அவங்கள யாராவது ஒருத்தர் காப்பாற்றுறதுக்கு ஆள் வருவாங்க. இல்லை உங்களுக்கே தெரியும் நம்ம இது தப்பு பண்ணுறோம், இது ரைட்டாக போகிறோன்னு. அந்த லக்னாதிபதி சரியில்லாத போது தான் என்னென்னா, கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அதுதான் பாதிப்பு, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் என்னென்னா, ராசி பலன் சொல்கிறது வந்து ஒரு fifty to sixty percent work ஆகும். ஆனால் ஏன் ஜாதகத்தை பார்க்க சொல்கிறோம்? உங்களுடைய கர்ம வினை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எக்ஸாக்டாக இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, நீங்கள் எந்த திசையை நோக்கி பயணம் சொல்கிறது தான் தசாபுத்தி. அப்போ எந்த திசையை நோக்கி நீங்கள் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு கம்ப்ளீட்டான ஜாதகத்துடைய அனாலிசிஸ் தேவை இருக்குது. அதை வச்சு சொல்லும்போது என்ன ஆகும்னா, இவங்க கஷ்டப்படாததுக்கு முன்னாடி மாட்டுவாங்களா, இல்லை கஷ்டப்பட்டதுக்கப்புறம் தான் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மேஜராக அந்த லக்னத்தை பொறுத்து மாறுது. லக்னம் லக்னாதிபதி. இப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருக்கும், ஏமாந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அறிவு வரும். இது கடக லக்னமாக எடுத்துக்கோங்க. கடக லக்னமாக இருந்தால் ஏமாந்ததுக்கப்புறம் தான் இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஐயோ நம்மளை இப்படிலாம் நினச்சிட்டு இருந்திருக்காங்க, நம்ம தான் குழந்த மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரும். அதே மாதிரி லக்னத்தில் கேது இருந்தால், அதே மாதிரி லக்னத்தில் சனி இருக்குது அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி பாதிப்புகள் வருது. லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது ஒரு பெரிய லெவலில் பிரச்சனை வர்றதில்லை.
எதுக்காக நான் இதை கேட்டேன் அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், second half of the life வந்து எல்லாம் கஷ்டப்படுவாங்க. அது
அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் பொய். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்க மாட்டாங்க, அதெல்லாம் எல்லாமே பொய். அது மாதிரி கிடையவே கிடையாது. எந்த ஒரு ஜாதகத்தையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்லாம் அந்த மாதிரி பர்மனண்ட்டான விதி எதுவுமே கிடையாது. அது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதல்ல மொத்தம் ஒன்பது கிரகத்தையும் பார்க்கணும் ஒன்று. அடுத்தது வந்து தசாபுத்தியை பார்க்கணும். அதை சொன்னால் தான் நம்மளால் சொல்ல முடியும். நிறைய பேர் சின்ன வயசில் நல்லா ஜாலியாக இருந்துட்டு கடைசி ஐம்பது வயசு வரைக்கும் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதே பேர் சில பேர் ஐம்பது வயசு வரைக்கும் ரொம்ப கடுமையான கஷ்டமாக இருக்கும். நான் சித்தலான்ற அளவுக்கு கூட சில பேர் போயிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸ் வரும். இப்போ கூட நான் ஒரு இடத்துல ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு வரோம். அவர் சொல்கிறார், இது வரைக்கும் குருஜி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ தான் சனி திசை வந்தோன்னே சரியாயிடும்னு சொன்னீங்க. சனி நாலுலேருந்து தசை நடக்குது, சுகஸ்தானத்துலேருந்து தசை நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன், வருமானம் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு வருது, கடன் பிரச்சனை இல்லை, ஃபேமிலி எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க, இப்போ நிம்மதியாக இருக்கேன், வந்தாலும் பிரச்சனை இல்லை, வரலனாலும் பிரச்சனை இல்லை, நிம்மதியாக தூங்குறேன். முதல்ல எனக்கு இந்த முன்னாடி இருந்த குரு தசை எனக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை கொடுத்துச்சு, நிறைய பிரச்சனையை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பர்மனெண்ட்டான விதி எப்போவுமே ஜோதிட சாஸ்திரத்தில் கிடையாது. ஏன்னா ஒன்பது கிரகங்களும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஏதாவது ஒரு கிரகம் நல்லா இருந்தால் கூட நல்லா ஆயிடுவாங்கலாம் சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் வாழ்க்கை இருக்குது.
ஸோ பியூராக இது வந்து அவங்களோட ஜாதகத்தை அடிப்படையில் இதுதான்.
கம்பல்சரி கம்பல்சரி ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை பார்க்கும்போதே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென்ரலாக நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பதினொன்று கோடி தசை நடக்குது, ரெண்டு கோடி தசை நடக்குதுன்னா கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்களோ அந்த லெவலில் தான் வர முடியும். உடனே என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால் எனக்கு எல்லாமே பெருசாக கிடச்சிரும் சார் அப்படின்னு சில பேர் ஏமாறுறாங்க. அது மாதிரி கிடையாது. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, எல்லாருக்கும் ஒரு கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஓவர் நைட்டில் ஏதாவது வருமா? வராது. சில லக் ஃபேக்டர் வரும். லக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்பவுமே கிடையாது. டென் பர்சன்ட் தான் லைஃப்பில் எப்பவுமே. நைன்ட்டி பர்சன்ட் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். நீங்கள் என்ன வாங்கிட்டு வந்தீங்களோ அதுதான். திடீர்னு நான் எனக்கு வந்து வந்துருமான்னு கேட்டால் வராது. அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அதனால் அவங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா நல்ல நேரத்தில் என்ன ரெண்டாயிரம் ரூபாய் பிஸ்னஸ் கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நான் ஆயிரம் ரூபாய் பிஸ்னஸ் பண்ணேன், எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நான் கோடி ரூபா சம்பாதிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கம்மியாக இருக்குது சில நேரத்தில். அதுதான்
அவங்க என்னென்ன ஸ்டேஜஸில் இருக்காங்களோ அதற்குண்டான வளர்ச்சியை தான் பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான லக்கி நம்பர்ஸ், லக்கி கலர்ஸு, வழிபாடுகள் அப்படின்னா என்ன?
கடக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே நம்பர் ஒன் யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நம்பர் ஒன் யூஸ் பண்ணால் நான் ஜெயிச்சிருவாங்க. அதேமாதிரி லக்கி கலர் அப்படின்னு ஒயிட் கலர், அந்த ஒயிட் வந்து நல்லா திக்கான ஒயிட்டாக இருக்கணும். இந்த கஞ்சி போட்ட சட்டை அது மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி திக் ஒயிட் இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும், லைஃப்பில் சூப்பராக இருப்பாங்க.
ஆமாம். ம்.
அதேமாதிரி தெய்வ வழிபாடு அப்படின்னா சிவ வழிபாடு, சிவனை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா போதும். திருவண்ணாமலை போகிறது, சிதம்பரம் போகிறது, இது மாதிரி எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே சிவன் கோயில் என்ன பண்ணணும்னா ஒரு மூணு வாட்டி பிரதட்சணை வரணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணாமலையார்னா இந்த கிரிவலம் வர்றது அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இந்த கிரிவலம் வந்தாங்க, இல்லை என்னால் கிரிவலம்லாம் போக முடியாதுன்னா கோவிலில் மூணு வாட்டி பிரதட்சணம் பண்ணி வந்தாங்கன்னாவே நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில் வரும்.
ஸோ நம்பிக்கை சார்ந்த விஷயத்தில் வந்து எப்படி இருக்கணும்? ஏன்னா எதிரிகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது?
இவங்க வந்து என்னென்னா பார்ட்னர்ஷிப்பே ஆகாது இவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு பார்ட்னர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க.
Okay okay.
அப்போ என்ன ஆகும்னா கடைசியில் ஒரு பாயிண்டில் நல்லா க்ரோ ஆகிடும் கம்பெனி, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒன்று க்ரோ ஆகும். நல்லா வர நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, பார்ட்னர் இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா சண்டைலாம் போட மாட்டாங்க. நீயே வச்சுக்கோ, எனக்கு கொடுக்குறத கொடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு வெளில வந்துடுவாங்க. அந்த எமோஷ்னலான பர்சன், நான் எவ்வளோ தூரம் செஞ்சேனே, நீ என்னை வந்து கடைசியில் என்னை கழட்டி விடுறியே, எனக்கு துரோகம் பண்ணுறியேன்னு சண்டை போடாமல் அப்படியே இருக்கிற ஆசன்வேர் பேஸில் வெளில வந்துடுவாங்க. அப்போ என்ன ஆகும் லைஃப்பில் ஒரு பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பெரிய லெவலில் எஃபர்ட்டை போட்டு ஒரே ஒன் டேல எக்ஸிட் ஆனால் எப்படி இருக்கும்? அவங்களுடைய குடும்பத்தை யாரும் காப்பாற்றாது. அங்கே பிரச்சனைகள் வரும். நம்பிக்கை துரோகம் பார்ட்னர்னால வரும்.
ஓகே
அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் பார்ட்னர்ஷிப்பில் இல்லாமல் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே சார். நம்பக்கூடிய நபர்கள் அப்படின்னா ஃபேமிலி சைடை வந்து இவங்க நம்பலாமா?
ஃபேமிலி சைடு அப்படின்னு சொல்லும்போது என்னென்னா, ஃபேமிலி இவங்களை ரொம்ப டாமினண்ட்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பேர் இவங்க எப்போ ஏமாறுவாங்கன்னு காத்துட்ருப்பாங்க. இவங்க கூட பிறந்தவங்க அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களை வந்து எப்போ, ஏன்னா ஒரு வீட்டில் கடகராசியாக இருக்கீங்க, ஒரு கெஸ்ட்டு வராங்க, மற்றவங்களாம் மற்ற ராசி வச்சுக்கோங்க, நீங்கள் கடகராசியாக இருக்கீங்க, வந்தவுடனே வாங்க தண்ணி கொடுங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் கெஸ்ட்டு உங்ககிட்ட பேசுவாங்களா மற்றவங்ககிட்ட பேசுவாங்களா? அப்போ என்ன ஆகும்னா எல்லாரும் இவங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களே, எல்லாரும் இவங்ககிட்ட பேசுகிறாங்களேன்ற ஒரு பிரச்சனைகள் ஒரு மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஏதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவங்க கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் நீ தான் அவங்க தானே கேட்ட, அவங்க தானே உனக்கு எல்லாம் பேசுனாங்க, கூடி கூடி பேசுனீங்க, அவங்ககிட்டே போய் ஹெல்ப் கேளுங்க அப்படின்னு உதாசீனப்படுத்துகிற சொல்லி சூழ்நிலைகள் எப்பவுமே இருக்கும்.
மோஸ்ட்லி உங்ககிட்ட வாங்க வேண்டிய வேலையெல்லாம் வாங்கிட்டு கழட்டி விடுறது அந்த மாதிரியெல்லாம் கூட நடக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக அப்படி தான் பண்ணுவாங்க. கூடயே இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யாரும் உதவியும் பண்ண மாட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு எம் எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். நான் எல்லாம் செஞ்சேன், கடைசியில் என்ன ஏமாற்றிட்டாங்க, எனக்கு முதல்ல குத்திட்டாங்க. கண்டிப்பாக கடகராசினா என்றைக்கா ஒரு நாள் குத்து வாங்குறது டவுட்டே கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் ஒரு நம்பிக்கை துரோகம் கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதனால் அந்த ஃபேஸை தாண்டி வரதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சு. அதை மட்டும் பார்த்துக்கிட்டாங்கன்னா சேஃப்.
மோஸ்ட்லி உங்களோட எமோஷன்ஸ் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே
ரெண்டுமே இருக்குது. ஆமாம் ஆமாம், சரிங்களா. எப்பவுமே ஜெயிக்கும் போது வர எமோஷனை யாரும் யோசிக்கிறது இல்லை. தோக்கும்போது எமோஷனல் ஆகிட்டா தான் நீ எமோஷனலாக தோத்துட்ட, அதனால தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே வந்து நெகட்டிவ் எமோஷன் வந்து எப்பவுமே பிரச்சனையை தான் கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருந்தாங்க, யாரையும் நம்பாமல் எல்லாருக்கும் உதவி செய்யணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே நேரத்தில் இவங்களுடைய ஃபேமிலி இவங்களுடைய வெல்ஃபேரையும் பேக் எண்டில் பார்த்துக்கிட்டே வரும். இவங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கணும். ஒரு இன்சூரன்ஸ் கூட போட மாட்டாங்க இவங்களுக்காக. கடைசியில் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்ன ஆகும்னா எதுவுமே இருக்காது லைஃப்பில். அந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்துரும். அதான் ஜாக்கிரதையாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக இவங்களோட லைஃப் லாங் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இவங்களோட மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு லேட் மேரேஜ் தான் ஆகும். சரிங்களா. லேட் மேரேஜ் ஆகிறது நல்லதும் கூட. சீக்கிரமாக ஏர்லி ஸ்டேஜஸில் மேரேஜ் மேரேஜ் பண்ணாங்கன்னா இவங்க கொஞ்சம் பிரச்சனையும் கொடுக்குது.
Okay okay.
ஏன்னா ஏழாம் மதிப்பு சனியாக இருக்கிறதுனால லேட் மேரேஜ் பண்ணுறது நல்லது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மனைவியே கூட ஏமாற்றுவாங்க, கணவரே கூட ஏமாற்றுவாங்க. இவங்களுடைய எமோஷனை யூஸ் பண்ணிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத தகாத உறவுகள்லாம் இந்த எமோஷனால் தான் வருது. இவங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இவங்களை அன்புன்னு சொல்லிட்டீங்கன்னா இவங்க அப்படியே விழுந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது மனைவியோ கணவரோ ரொம்ப ஈஸியாக இவங்களை ஏமாத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.